இருவர் இருந்தனர். ஒருவர் துணிச்சலானவர், மற்றவர் புத்திசாலி. அவர்கள் ஒரு கனவை பகிர்ந்து கொண்டனர். அது தொலைவில் உள்ள ஒரு மாயாஜால உலகத்தை பற்றிய கனவு. அங்கு யாரும் சென்றதில்லை. அந்த உலகை கண்டுபிடிக்க அவர்கள் ஒரு பயணத்தை தொடங்க முடிவு செய்தனர். அது எளிதான பயணமாக இருக்காது என்று அவர்களுக்கு தெரியும். அவர்கள் அடர்ந்த காடுகளை கடந்தனர். ஆபத்தான மலைகளை ஏறினர். எதிர்பாராத தடைகளை சந்தித்தனர். சில சமயங்களில் அவர்கள் பயந்தனர். சில சமயங்களில் அவர்கள் சோர்ந்து போயினர். ஆனால் அவர்கள் ஒருவரையொருவர் கைவிடவில்லை. ஒருவர் தடுமாறினால் மற்றவர் கை கொடுத்தார். ஒருவரின் நம்பிக்கை குறைந்தால் மற்றவர் அதை ஏற்றினார். அவர்களின் நட்புதான் அவர்களின் மிகப்பெரிய பலமாக இருந்தது. தனியாகச் சென்றிருந்தால் அவர்கள் தோற்றிருப்பார்கள்.